tamizhumsaraswathiyum சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்க தமிழ் ராகினிய ரொம்பவே பதட்டமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. இங்க நடந்த விஷயத்த தமிழ் அவங்க வீட்டுல உள்ள எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லிட்டு அர்ஜுனுக்கும் இதை கால் பண்ணி சொல்றாரு. ராகினிக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட கோதை குடும்பமே ரொம்ப பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்புறம் கோதை அர்ஜுன் கிட்ட, என் குடும்பத்தை பழிவாங்க நீ என்னென்னவோ வேலை செஞ்ச, என் பொண்ணு ராகினி உயிரையே இப்படி காவு வாங்க நினைச்சிட்டேடா அப்படின்னு சொல்லி அர்ஜுனை பயங்கரமா திட்டுறாங்க. ரொம்ப நக்கலா பேசி தெரிஞ்சிட்டு இருந்த அர்ஜுன் இப்படி ராகினிக்கு ஆயிடுச்சேன்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு உருகி போய் நிக்கிறாரு. அப்புறம் நடேசன் அர்ஜுன் கிட்ட, என் பொண்ணு உயிருக்கு மட்டும் ஏதாவது பாதிப்பாச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்க சொத்தை நீ இப்படி ஏமாத்தி எடுத்தப்ப கூட நாங்க இவ்ளோ நில குழஞ்சு போகல, உன்னோட மாமா செஞ்ச காரியத்தால என் பொண்ணு ராகினி இப்படி இருக்காளேன்னு நினைச்சா உன்னையும் உன் மாமாவையும் அழிக்கணும்னு தோணுதுடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. அப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறமா ராகினிக்கு நல்லபடியா குழந்தை பிறக்குது. இங்க ராகினி கண் முழிச்ச உடனே எங்க தமிழனை கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ராகினி அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிருங்கண்ணா, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், சரியான சமயத்துல நீங்க மட்டும் வரலனா என்னையவும் குழந்தையவும் காப்பாத்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அப்புறம் தமிழ் பரமு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதுனாலதாம்மா இப்படி உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் ராகினி கிட்ட சொல்றாரு. எங்க குடும்பமே ராகினிக்கு நல்லபடியா குழந்தை பிறந்த சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க ராகினி கோதை கிட்ட, என்ன நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. ராகினி இப்படி சொன்னதை கேட்ட உடனே அர்ஜுனோட குடும்பம் பயங்கர ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. இதோட முடியுது.